மாணவர்கள் தான் இந்த நாட்டினுடைய எதிர்காலம். அவர்கள் தான் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் இந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய சொத்துக்கள், அது நம் வீட்டு முத்துக்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற திமுக ஐயா ஸ்டாலின் அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக பேசுறது உண்டு. ஆனால் பள்ளி கல்வித்துறையை திறம்பட அவர்கள் செயல்படுத்துறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். கடந்த வாரத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில அடுத்த கட்டமாக மாணவர்களையும் இளைஞர்களையும் திமுகவின் பக்கம் நாங்கள் திருப்ப போகிறோம், அவர்களை நாங்கள் இழுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். இழுக்க போறாங்க அப்படின்னோடனே எப்படி கயிறு கட்டி இழுப்பாங்களா, இல்லை செயின்னு போட்டு ரோப் போட்டு இழுப்பாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருந்துச்சு. சங்கிலி போட்டு இழுப்பாங்களா அப்படின்றதெல்லாம். ஆனால் இப்பதான் தெரியுது, திமுக அவர்கள் மீது போடுவது பாசக்கயிறு. யமன் கையில் இருக்கிற பாசக்கயிறு இருக்குல்ல, அதை போட்டு மாணவர்களை இழுக்கிறது, அதாவது மாணவர்களை செய்வது. அது போலத்தான் நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. குறிப்பா இந்த ஒரு 2-3 நாளா சிவகங்கை மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு, அங்கே உண்மையிலுமே திமுக ஆட்சி நடக்குதா, இல்லை அங்கே உண்மையிலுமே தமிழருடைய அரசாங்கம் வந்து செயல்படுதா அப்படிங்கிற அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்கு. அனைத்து சம்பவங்களும் அந்த சிவகங்கை மாவட்டத்தை சுற்றியே நடக்குது. ஏற்கனவே லாக்அப் மரணம் சிவகங்கையில் திருபுவனம் பக்கத்தில் லாக்அப் மரணம், மடப்புறத்தில் வந்து லாக்அப் மரணம், அஜித்குமார் என்கின்ற இளைஞரை கொலை செஞ்சுட்டாங்க. அதுபோல நேற்று ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போற ஒரு மாணவன், 7 வயது சிறுவன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்பலை. அவன் வீட்டுக்கு திரும்பலை அப்படின்னு பெற்றோர்கள் கேட்கும் பொழுது அந்த மாணவன் இறந்து விட்டதாக பள்ளி நிர்வாகத்தால சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கும் அன்பில் மகேஷுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? அந்த பையன் இறந்ததை மூடி மறைக்கின்ற வேலையை திமுக தொடர்ச்சியாக செய்யுது. திமுகவுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. உன் ஆட்சி கேடுகட்ட ஆட்சியாக, கேவலங்கட்ட ஆட்சியாக நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆட்சியை யாரும் குறை சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த அஜித்குமார் வழக்கை மூடி மறைக்க முயற்சி செஞ்சாங்க. அது மீடியாக்கள்ல, சோசியல் மீடியாக்கள்ல வெளிவந்தது. நீதிபதிகள் நேரடியாக காட்டம் தெரிவிச்சாங்க. அது சமூக வலைதளத்துல பரவுச்சு அந்த காணொலிகள். அதனால வேற வழியே இல்லாம ஆமா தப்பு தான் அப்படின்னு ஐயா மு க ஸ்டாலின் ஒத்துக்கிட்டார். அதே போல இப்ப சிங்கம்புணரி பக்கத்துல ஒரு தனியார் பள்ளியில அஸ்விந்த் என்கின்ற 7 வயது மாணவன் இறந்திருக்கான். அந்த குடும்பத்திட்டையும் போய் பேரம் பேசுது திமுக. வெக்கமா இல்லையா உங்களுக்கு? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். சிங்கம்புணரி பக்கத்துல, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பக்கத்துல வேங்கைப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை சார்ந்த பாலமுருகன் அழகு மீனாள் அவர்களுடைய பையன் அஸ்விந்த் என்கின்ற 7 வயது சிறுவன், அவன் பக்கத்தில் இருக்கிற ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிறான். பப்ளிக் ஸ்கூலு, இன்டர்நேஷ்னல் ஸ்கூலு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூலில் போய் சேர்த்துருக்குறாங்க. படிக்கிற பையன் நல்லா படிக்கட்டும், தனக்கு பிறகு தன் குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு, தன்னை பார்த்துக்கிறதுக்கு அந்த பையன் படித்து வளர்ந்து நல்ல படிப்பு படித்து வருவான், ஒரு IAS IPS ஆக வருவான் அப்படின்னு பல கனவுகளோடு பாலமுருகனும் அழகுமீனாலும் அந்த பையனை அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்துருக்குறாங்க. ஆனால் அவர்களுக்கு இப்போ கிடைச்சது வெறும் கண்ணீரும் அந்த பையனுடைய இறப்பு செய்தி மட்டும்தான். சம்பந்தப்பட்ட அந்த பள்ளிக்கூட நிர்வாகம் அந்த பையனை காக்க தவறியதா, அல்லது அங்கே என்ன நடந்துச்சு? ஏற்கனவே பள்ளிக்கூடங்களில் செப்டி டேங்க்ல ஒரு குழந்தை விழுந்து இறந்ததை நாம் கேள்விப்பட்டோம். அப்போது அரசாங்கம் உடனடியாக துரிதமாக நடவடிக்கை எடுத்து அதுக்கப்புறமேட்டு எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் ஆய்வு. அதே போல் பேருந்தில் போகிறாங்க, பேருந்து வந்து வேக கட்டுப்பாடு இல்லாமல் தனியார் பள்ளியினுடைய பேருந்துகள் கட்டுப்பாடு இல்லாமல் இயக்குறாங்க அப்படிங்கும் பொழுது அதில் விபத்துகள் நடக்குது அப்படின்னோடனே உடனடியாக அரசாங்கம் தலையிடும், உடனடியாக அந்த வேலையை சரி செய்வாங்க. இப்படி எல்லாமே நடந்த பிறகுதான் அந்த நடவடிக்கை இருக்கும். அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூட மாணவன் வந்து பேருந்தில் போகும்போது பேருந்து ஓட்டையாக இருந்து கீழே விழுந்து இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் எல்லா பேருந்துகளையும் தணிக்கை செய்கிறாங்க, பள்ளி நிர்வாகத்தை வந்து கடுமையாக சாடுறாங்க, அரசு வந்து நடவடிக்கை எடுக்குது, அதுக்கப்புறம் சரி செய்யப்படுது. ஆனால் இது மாதிரி சம்பவங்கள், பச்சிளம் குழந்தைகள், 7 வயது சிறுவன் பள்ளிக்கூடத்துக்கு போனவன் இறந்து போயிருக்கான். எதனால இறந்தான்? இந்த அப்பா படத்துல வந்து சில காட்சிகள் வரும். அப்பான்னா நீங்க உடனே மு.க. ஸ்டாலினுக்கு போயிடாதீங்க, அது தகரடப்பா, அது அவரை விட்டுருங்க. அந்த அப்பா படத்துல வந்து பள்ளிக்கூடத்துல சேர்ப்பாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல தம்பிராமையனுடைய பையனாக நடிச்சிருக்கக்கூடிய அந்த பையன் வந்து நல்லா தான் படிப்பான். ஆனா அவனை வந்து அடிச்சு துன்புறுத்தி கடைசியில வந்து அந்த பையன் இறந்தே போயிடுவான். அது மாதிரி சில பள்ளிகள் இங்க தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு தான் இருக்கு. வெளியில தெரியல, நிறைய இடங்கள்ல அது வெளியே தெரியாமலே போயிருது. அந்த குடும்பத்தை சரி கட்டிடுறாங்க, அல்லது யாரும் புகார் கொடுக்க வர்றதில்லை, அப்படி வச்சுக்கலாம். அப்படி இந்த தனியார் பள்ளி சிவகங்கை பக்கத்துல சிங்கம்புணரி பக்கத்துல இருக்கிற அந்த பப்ளிக் ஸ்கூல், அந்த தனியார் பள்ளி, அந்த பள்ளிக்கு இந்த பையன் போயிருக்கிறான். அஸ்விந்துங்கிற பையன் காலையில 9:10க்கு பள்ளிக்கூட வாகனத்துல அவருடைய அப்பா பாலமுருகன் அவர்கள் ஏற்றி விட்டுருக்காரு. அவர் தெளிவா பேட்டியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு, தெளிவாக நடந்தது என்னங்கிறத சொல்லியிருக்காரு.
வடமேட்டுப்பட்டியில் இருக்கிற செசரிஸ் பள்ளி பப்ளிக் பள்ளியில் என் பிள்ளை படிக்கிறானே. எப்போதும் 8:50க்கு ஸ்கூல் வேன் வருமுனே. நேற்று வரலனே. நேற்று 9:10க்கு தானே அந்த வண்டி வந்துச்சு. ஏன் லேட்டாக வருது, என்ன அந்த ஸ்கூல் வேன் எங்கே, உங்க இந்த வண்டி வருது, தனியார் வண்டி வருது, ஸ்கூல் வேன் எங்கன்னு கேட்டானே. ஸ்கூல் வேனு வேலையாக இருக்குது, அதனால நான் வந்து இந்த வண்டியில் வந்திருக்கேன், இன்றைக்கி ஏற்றி விடுங்க, நாங்கள் வண்டி வேலை முடிச்சோடனே நாங்கள் மறுபடியும் வந்து பிக்கப் பண்ணிக்கிறோம்னு சொன்னாங்கண்ணே. அதை நம்பி பிள்ளையை நான் தானே ஏற்றி விட்டு கரெக்டாக 9:10க்கு காலையில் ஏற்றி விட்டேனே. ஏற்றி விட்டுட்டு போயிட்டேனே. சாயங்காலம் 4 மணிக்கு ஃபோன் பண்ணாங்கண்ணே. ஃபோன் பண்ணி இதே பள்ளிக்கூடத்தில் இருந்து உங்கள் பையனுக்கு பிச்சு வந்திருக்கு, நீங்கள் சிஹெச்சுக்கு கூட்டி போகிறோம், சிஹெச்சுக்கு வாங்கன்னு எங்களுக்கு சொன்னாங்கண்ணே. நாங்கள் சிஹெச்சுக்கு போனோம்னே. சிஹெச்சுக்கு போனால் என் பிள்ளையில எதுவுமே இல்லைண்ணே. ஆனால் ஸ்கூலில் கேட்கும்போது ஸ்கூலில் இருந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, போலீஸ் ரிப்போர்ட்டில் சிங்கம்புணரி போலீஸ் ஸ்டேஷனில் உங்கள் பிள்ளை அவங்க என்னோட பிள்ளை வந்து அந்த பள்ளிக்கூடத்துக்கு வரவே இல்லைன்னு ஆப்ஷன் போட்டிருக்காங்கண்ணே. இதில் என்னன்னே நியாயம்? இப்போ ஆப்ஷன் போட்டிருக்குது பிள்ளை. அதே பிள்ளை ஆப்ஷன் போட்ட பிள்ளை எப்படின்னே அந்த வண்டிக்குள்ள இருந்து எப்படின்னே அந்த ஸ்கூல்ல இருந்து கூட்டிக் கொண்டே சிஹெச்சில் சேர்த்தாங்க. எப்படி சேர்த்துருப்பாங்க என் பிள்ளைய? என் பள்ளிக்கூடத்துக்கு வராத பிள்ளை என் பிள்ளை எப்படி ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணுறோம்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. கூட்டிக்கிட்டு போன வண்டியிலே வந்து எப்படி என் பிள்ளைய வந்து கூட்டியாந்து சிஹெச்சில் சேர்த்தாங்க? என் பிள்ளைக்கு வாயிலிருந்து ரத்தம் வந்திருக்கு, மூக்குல இருந்து ரத்தம் வந்திருக்கு, கண்ணமெல்லாம் காயமா இருக்குது, பல்லு உடஞ்சிருக்குது. என்ன நடந்துச்சு என் பிள்ளைக்கு? என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கே வரலன்னு சொல்றாங்க.
8:50க்கு எப்பவுமே பள்ளிக்கூடத்தினுடைய வாகனம், தனியார் பள்ளியினுடைய வாகனம் வரும். அந்த வாகனம் 8:50க்கு வரல, 9:10க்கு தான் வந்திருக்கு. அதுவும் அந்த வாகனம் வரல, அந்த வாகனத்தை சர்வீஸ்க்கு விட்டுருக்கோம், அதனால இந்த வண்டியில கூட்டிட்டு போறோம்னு ஒரு புது வண்டியை ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது ஒரு தனியார் வாகனம். அந்த வாகனத்துல அஸ்விந்தை ஏற்றி விட்டுருக்கிறாரு பாலமுருகன். காலையில பள்ளிக்கூடத்துக்கு போன பையன் சாயங்காலம் 4 மணிக்கு திரும்பி வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த பாலமுருகனுக்கு பள்ளி நிர்வாகத்திலிருந்து அழைச்சி, உங்க பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவரை இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துருக்குறோம், அவர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, நீங்க ஹாஸ்பிட்டலில் போய் பாருங்க அப்படின்னு பள்ளி நிர்வாகத்துல இருந்து பாலமுருகன் அவர்களுக்கு அழைப்பு வந்திருக்கு. காலையில பள்ளிக்கூடத்துக்கு ஏற்றி விட்டோம், சாயங்காலம் உடம்பு முடியல அப்படின்னா உடம்பு முடியலன்னு முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களேன்னு பதறி போய் பாலமுருகன் அவர்களும் அழகு மீனாலும் நேரடியாக போயிருக்கிறாங்க. போய் மருத்துவமனையில் போய் பார்த்தா அந்த பையன் இறந்து போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்றாங்க. யாரு கொண்டு வந்து இங்கே சேர்த்தது அப்படின்னா பள்ளி நிர்வாகம். காலையில எந்த ஓட்டுநர் அந்த பையனை கூட்டிகிட்டு போனாரோ அந்த ஓட்டுநரும் நிர்வாகிகளும் பள்ளிக்கூட நிர்வாகிகளும் அந்த மருத்துவமனையில கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க அப்படின்றத அந்த மருத்துவமனை நிர்வாகம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆச்சு அப்படிங்கும் பொழுது காவல் நிலையத்துக்கு நீங்க போங்க அப்படிங்கிறாங்க. காவல் நிலையத்துக்கு போறாங்க. காவல் நிலையத்துல உட்கார வச்சு பேரம் பேசப்பட்டதாக ஒரு செய்தி வருது. அது பேரம் பேசுனாங்களா பேசலையாங்கிறதெல்லாம் தெரியல. ஆனா வழக்கு எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்னா இதுவரை வழக்கு எடுத்ததாக எந்த செய்தியும் இல்லை. உறவினர்கள் எல்லோரும் சேர்ந்து சாலை மறியல் செய்து, நேற்று சாலை மறியல் செய்த பிறகு அந்த பகுதியினுடைய அமைச்சர் எம்எல்ஏ யாரோ ஒருத்தர் போய் அந்த குடும்பத்திட்ட பேசியிருக்காங்க. எதனால அந்த குடும்பத்திட்ட போய் பேசியிருக்காங்கன்னா, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒரு சமூகத்தை சார்ந்தவங்க. அந்த எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அல்லது அமைச்சர் யாராக இருக்கும் அவங்களும் அதே சமூகம், பள்ளிக்கூடம் நடத்துறவங்களும் அதே சமூகம். நம்ம சமூகத்துக்குள்ள ஒண்ணு முன்னா இருக்கிறோம், இதை போய் வெளியில சொல்லலாமா அப்படின்னு பறிபோனது ஒரு பையனுடைய உயிர். அந்த பள்ளி நிர்வாகத்திட்ட கேள்வி கேட்டப்ப அந்த பள்ளி நிர்வாகம் அதற்கு சொன்ன பதில் தான் மிகவும் வியப்படைய வைக்குது. பள்ளி நிர்வாக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அந்த பையன், உங்க பையன் பாலமுருகனுடைய பையன் அஸ்விந்த் ஸ்கூலுக்கே வரல, இன்னைக்கு வந்து அவர் ஆப்சண்ட் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூட நிர்வாகம் சொல்லியிருக்கு. காலையில 9:10க்கு பாலமுருகன் அவர்கள் வாகனத்துல ஏற்றி விட்டுருக்கிறாரு.
அங்கே வாகனத்தை எப்போதும் ஓட்டிட்டு வர்ற வாகன ஓட்டுநர் தான் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டிட்டு போயிருக்கிறாரு. அவர் கூட்டிட்டு போனதுக்கு ஆதாரம் இருக்கு, அவங்க திருப்பி கொண்டு வந்து மருத்துவமனையில் சேர்த்ததுக்கு ஆதாரம் இருக்கு. ஆனால் பள்ளிக்கூடத்துக்கு வரவே இல்லை, அவர் ஆப்சண்ட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, காலையில 9:10க்கு வேன்ல கூட்டிட்டு போன அந்த பையன் அஸ்விந்த்ங்கிற பையனை 9:10க்கு கூட்டிட்டு போயிட்டாரு அந்த டிரைவரு. 4 மணிக்கு தான் கொண்டு போய் மருத்துவமனையில சேர்த்திருக்காருன்னா, அதுவும் பள்ளி நிர்வாகிகள் கூட போய் சேர்த்திருக்காரு, பள்ளிக்கூடத்துக்கு அஸ்விந்த் வரவே இல்லை அப்படின்னா காலைல 9:10ல இருந்து 4 மணி வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? ஏன் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு பாலமுருகனுக்கோ அழகு மீனாளுக்கோ ஏன் அந்த தகவலை கொடுக்கல? பையனுக்கு உடம்பு சரியில்லைனாலோ அல்லது பையனுக்கு வந்து அடிபட்டுச்சுனாலோ ஏன் தகவலை சொல்லலை? பள்ளிக்கூடத்துக்கே அவன் வரலையே, அப்ப முன்னாடியே சொல்லியிருக்கணும்ல. ஆனா சொல்லலை. பள்ளிக்கூடத்துக்கு வரலைன்னா ஒரு நிர்வாகத்துக்கு வந்து ஏதாவது லீவு போட்டிருப்பாங்க, அதனால வரலன்னு விட்டுறலாம். ஆனா பள்ளிக்கூட நிர்வாகம் சொன்னது அப்பட்டமான பொய். இதை எங்க உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னா, காவல் நிலையத்துல வச்சு அந்த பையனோட அஸ்விந்தினுடைய பேக் எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது கூட்டிட்டு போன வேன்ல தான் இருந்துச்சு. அப்ப காலையில பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுருக்காங்க, வேன்ல தான் வந்திருக்கிறான் பையன். பையன் ஸ்கூலுக்கு வரல அப்படின்னா ஸ்கூல் நிர்வாகம் வேன் டிரைவர் மீது சந்தேகப்பட்டிருக்கணும், அந்த ஓட்டுநர் மீது சந்தேகப்பட்டிருக்கணும். ஆனா ஓட்டுநரையும் காப்பாற்றுற வேலையை நிர்வாகம் ஏன் செய்யணும்? அப்ப நிர்வாகத்தின் மீது ஏதோ தவறு இருக்கு. அந்த பையை எடுத்து சோதனை செஞ்ச போது அந்த பையில அன்னைக்கான தேதி போட்டு அந்த பையன் கிளாஸ்ல உட்கார்ந்து இருந்திருக்கான், எழுதி இருக்கிறான், கிளாஸ் நடத்தி இருக்கிறாங்க, அதை எழுதி இருக்கிறான், அதுக்கான எல்லாமே அந்த பையில இருந்திருக்கு. அதே போல உணவு கொண்டு போயிருக்கான், டிஃபன் பாக்ஸ். அந்த டிஃபன் பாக்ஸ் காலியா இருந்திருக்கு. அந்த உணவை அந்த பையன் அஸ்விந்த் எடுத்து சாப்பிட்டுருக்கிறான் அப்படிங்கிறதும் அதுல உறுதியாகுது. ஆனால் காவல்துறை என்ன பண்ணியிருக்கிறாங்க, அந்த பையன் அங்கனையே வச்சு ஓப்பன் பண்ண முடியாது, நாங்கள் உள்ள வச்சு தான் ஓப்பன் பண்ணுவோம். யாரை காப்பாற்றுவதற்கு காவல்துறை இந்த வேலையை செய்யுது? யாரு பள்ளி நிர்வாகத்தை காப்பாற்ற போறீங்களா? அந்த வேன் டிரைவரை காப்பாற்ற போறீங்களா? இல்லை யாரை காப்பாற்றுறீங்க? இல்லை திமுக ஆட்சிக்கு அவ பேர் வந்துடும், கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை செய்கிறீங்களா? இது எல்லாத்தையும் ஒரு அமைச்சர் தான் முன்னின்று செய்யறதாக. ஏன்னா தன்னுடைய மாவட்டத்துக்கு தொடர்ச்சியாக இந்த மாதிரி பேர் வருது, அசிங்கமாகுது, திமுக ஆட்சியினுடைய லட்சணங்கள் வெளிவருது அப்படிங்கிறதுக்காக அந்த அவப்பேரை தாங்க முடியாதுங்கிறதுக்காக அவர் உட்காந்து பேரம் பேசுறாரு அப்படின்னு சில தகவல்கள் சொல்றாங்க. நேரடியாக அவங்க குடும்பத்தில் பாலமுருகனை கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து நாங்கள் பணம் கொடுத்துட்றோம், இந்த விஷயத்தை பெருசாக்காதீங்க, இதை வந்து விஷயத்தை பெரிதுபடுத்தாதீங்க அப்படின்னு அவங்க உறவினர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருக்கிறாங்க. உறவினர்கள் சாலை மறியல் செய்து அந்த பையன் நீங்கள் இங்கேயே திறந்து பார்க்கணும்னு சொன்னதுக்கப்புறம் திறந்து பார்த்துருக்காங்க. அந்த பையன் சாப்பிட்ருக்கிறான், அந்த பையன் வந்து இப்போ எழுதியிருக்கிறான். இதில் மிக முக்கியமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிப்போம். ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு மற்றதெல்லாம் பேசணும்? நீங்கள் வழக்கு காவல்துறை வழக்கை பதிவு செஞ்சுட்டு எஃப்ஐஆரோ சிஎஸ்ஆரோ போட்டுட்டு அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள கைது பண்ணுங்க, சிறைப்படுத்துங்க, அவங்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுங்க, தவறு இல்லை. ஆனால் எஃப்ஐஆரே போடாமல் இதை மூடி மறைக்கிற வேலையை ஏன் செய்யணும்? எந்த திமுகவினுடைய நபர்கள் சொல்ற அழுத்தத்தினால இந்த வேலையை காவல்துறை தொடர்ச்சியாக செய்யுது? ஏற்கனவே ஒருத்தவங்க சொல்லி தான் அங்கே திருபுவனத்தில் அஜித்குமார் அவர் அந்த பையனை வந்து யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து தான் அவர் வந்து கூலிப்படை வேலை செய்யறது மாதிரி கொலை செஞ்சிட்டீங்க. இப்ப இந்த விஷயத்துலையும் ஏன் இந்த மாதிரி மூடி மறைக்கிற வேலையை செய்யணும்? பள்ளி நிர்வாகம் அப்படி திமுக அரசாங்கத்துக்கு எவ்வளவு நெருக்கமா இருக்கு? என்ன அப்படி என்ன தொடர்பு? அந்த அமைச்சருக்கும் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் என்ன தொடர்பு? ஒரே சமூகங்கிறதுனாலயா? அப்படி பார்த்தா பாதிக்கப்பட்ட அஸ்விந்தும் அதே சமூகம் தானே? உங்க சமூகத்துல இருக்கிற ஒரு பையன் தானே இறந்து போயிருக்கிறான். ஆனால் விசாரிக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ண சொல்லியிருக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்றேன்னு அவங்க அப்பா ஒத்துக்கிட்டாரு. மருத்துவமனையில போய் பார்க்கும் பொழுது பையனுக்கு கன்னத்தில் காயங்கள் இருந்திருக்கு, காது கிட்ட காயம் இருந்திருக்கு, தோள்பட்டையில காயம் இருந்திருக்கு, தொடையில காயம் இருந்திருக்கு, மூக்கு கிட்ட காயம் இருந்திருக்கு, பல்லு செதஞ்சிருக்கு, பல்லு உடஞ்சிருக்கு. அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது பையனை யாரோ தவறி கீழே தள்ளி விட்டுருக்கலாம், அல்லது பையன் வந்து கீழே விழுந்திருக்கலாம், அதுலதான் அந்த பையனுக்கு அடிபட்டிருக்கு அப்படிங்கிறத அவங்க குடும்பத்தினர் சொல்றாங்க. அப்ப இதை முறைப்படி காவல்துறை தானே விசாரிக்கணும். ஏன் பையனுக்கு வந்து பல்லு உடஞ்சிருக்கு, நீங்க பள்ளிக்கூடத்துக்கே வரலங்கிறீங்க, ஆனா பையனோட லஞ்ச் பாக்ஸ் காலியா இருக்குது, பையனோட நோட்லலாம் வந்து இன்னைக்கு இந்த தேதி போட்டு எழுதி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது பையனுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு அங்க இருக்கிற நிர்வாகிகளை, அங்க இருக்கிற வாட்ச்மேன், அங்க இருக்கிற செக்யூரிட்டியை, அங்க இருக்கிற பள்ளி தாளாளரை, இவங்களெல்லாம் கூட்டு போய் உள்ள உட்கார வச்சு அஜித்குமாரை விசாரித்தது போல் நீங்கள் விசாரிச்சிருந்தீங்கன்னா இந்த 7 வயது சிறுவனுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கும். ஆனால் இதையெல்லாம் செய்யாம அமைச்சர் சொல்றாரு, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க அப்படின்னு இதை ஏன் மூடி மறைக்கணும்? இது சென்சிட்டிவான இஷ்யூவா மாறிடும். காவல்துறை ஒரு பக்கம் பதட்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது சென்சிட்டிவ் இஷ்யூவா மாறிடும். நாளைக்கு வந்து நிறைய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் இந்த மாதிரி பண்ணுவாங்க இந்த விஷயம் பெருசாச்சுன்னா. அப்ப இதை வந்து அவங்க குடும்பத்தினருக்கு நம்ம வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேரம் பேசி இதை எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி இந்த சம்பவங்கள் தமிழ்நாடு முழுக்க நடக்குது. காவல் நிலையத்துக்கு ஏன் மக்கள் நம்பி போறாங்க? மக்கள் வந்து காவல்துறை வந்து நமக்கு ஒரு நல்ல நீதியை பெற்றுக் கொடுப்பாங்க, காவல்துறை வந்து சரியா நடந்துக்கும், அப்படி ஒரு நம்பிக்கையில தான் காவல் நிலையத்தை நம்பி போறாங்க. ஆனால் காவல் நிலையங்கள் எல்லாமே ஏருக்கு மாறா இருக்கு. யாராவது ஒருத்தருக்கு சப்போர்ட்டா, ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா, அல்லது பணம் படைத்தவர்களுக்கு சப்போர்ட்டா, இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு யாருமே நாதி இல்லை அப்படின்னா அதை மூடி மறைக்கிற வேலையை தொடர்ச்சியாக இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையன் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறான், அங்கே யாரோ தள்ளி விட்டுருக்கிறாங்க, இல்லை அவனே தவறி கூட கீழே விழுந்திருக்கலாம். அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத காவல்துறை விசாரிச்சு அவங்க தான் முழுமையாக சொல்லணும். நம்ம உட்காந்துக்கிட்டு நம்ம அதை வெளிப்படையாக சொல்லவும் முடியாது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம யூகத்தின் அடிப்படையில் பேச முடியாது. ஆனால் பையனுக்கு உடல்ல காயங்கள் இருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த வழக்கை சந்தேக மரணமாக மாற்றி அப்படித்தான் வழக்கு பதிவு செய்து இதை விசாரணையை மேற்கொள்ளணும். அதை காவல்துறை உடனடியாக செய்யணும். ரெண்டாவது, பள்ளிக்கூடங்கள்ல இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் தான் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஏன் இவ்வளவு அலட்சியமாக பள்ளி கல்வித்துறை இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இளைஞர்களை, மாணவர்களை நாங்கள் வந்து எங்க பக்கம் இழுக்கிறோம், திமுக பக்கம் இழுக்கிறோம், கயிறு போட்டு இழுக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்களே, இப்படித்தான் பாசக்கயிறு போட்டு ஒவ்வொரு உயிராக பறிபோக விடுறீங்களா? அதே சிவகங்கை மாவட்டத்துல இன்னைக்கு இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த நொடியில ஒரு 9ஆம் வகுப்பு மாணவி தங்கும் விடுதியில தங்கி படிச்சுக்கிட்டு இருந்தவங்க தூக்கு மாட்டிக்கிட்டதாக இப்போ ஒரு செய்தி வெளிவந்திருக்கு.
அப்ப பள்ளி கல்வித்துறையிலையும் இது போன்று நடக்குது, தொடர்ச்சியா நடக்குது. இது ஒவ்வொன்றும் நடந்த பிறகுதான் இதுக்கு நடவடிக்கை எடுப்பீங்களா? அந்த 9ஆம் வகுப்பு படிக்கிற மாணவி எதனால தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு இருக்கட்டும், அதுல பழைய சந்தேகங்கள் இருக்கலாம், அது எப்படி இறந்தாங்கன்றதை காவல்துறை விசாரிச்சு தான் சொல்லணும். அப்ப அது ஒருவேளை தற்கொலையாக இருந்தால் எதனால 9ஆம் வகுப்பு மாணவி தற்கொலைக்கு முயல்றாங்க? அப்ப அவங்களுக்கு உளவியலாக என்ன தாக்கம் ஏற்படுது? ஆசிரியர்களால பிரச்சனையா, பள்ளி நிர்வாகத்தால பிரச்சனையா, இல்லை எதனால பிரச்சனை? அதே போல பள்ளி நிர்வாக தரப்புல அங்க இருக்கிற கட்டடங்கள்லாம் சரியா இருக்குதா? இதெல்லாம் எத்தனை முறை நீங்க ஆய்வு செய்யறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பள்ளி நிர்வாகம் வந்து சும்மா தற்காலிகத்துக்கு தடுப்புகள் அமைச்சு மாடியிலிருந்து அந்த பையன் கீழே விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்விந்துங்கிற பையன் மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தால் தான் உயிர் போகிற அளவுக்கு இருந்திருக்கும். அப்போ மாடியிலிருந்து அவன் கீழே விழுகிற அளவுக்கு இருக்குன்னா காரிடார் சரியா இருக்காது. எல்லா பள்ளிக்கூடங்களையும் காரிடார் சரியா இருக்கா? அந்த ஹைட்டு வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களா? சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணி வச்சிருக்காங்களா? ஃபயர் சேஃப்டிக்கு எல்லாம் வந்து முன்னாடியே பண்ணி வச்சிருக்காங்களா அப்படின்னு மாதத்துக்கு ஒரு முறை பள்ளி கல்வித்துறை ஆய்வு செய்யலாமே. அங்கு மாணவர்களுக்கு என்ன சிரமம் ஏற்படுது? மாணவர்களுக்கு கழிவறைகள் சுத்தமாக இருக்குதா? இது அரசு பள்ளிக்கூடங்கள் மட்டும் இல்லை, தனியார் பள்ளிக்கூடங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். தனியார் பள்ளிக்கூடங்களும் சில கேவலமான நிர்வாகங்கள்லாம் இருக்கு. அப்போ அங்கே அப்படி இருக்கா? அங்கே ஆசிரியர்களுடைய தன்மை எப்படி இருக்கு? ஆசிரியர்கள் மாணவர்களுடைய இயல்பாக இருக்கிறாங்களா? மாணவர்களை தாக்குறாங்களா? அவங்கள ஏதாவது டார்கெட் பண்ணுறாங்களா? இப்போ ஒரு சில பள்ளிக்கூட நிர்வாகத்துலலாம் நீங்கள் ஒரு நிர்வாகத்தை குறை சொல்லிட்டீங்க, அதை சிஇஓ கிட்டேயோ அல்லது அரசாங்கத்திட்டையோ புகார் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மாணவர்களை அந்த ஆண்டு முழுக்க வச்சு டார்கெட் பண்ணுறது. ஹோம்ஒர்க் செய்யலையா வெளியில் நிறுத்துங்கிறது. அதாவது மற்ற மாணவர்கள் ஹோம்ஒர்க் செய்யாமல் இருப்பாங்க, ஆனால் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. சரி நாளைக்கு வரும்போது எழுதிட்டு வா. ஆனால் புகார் சொன்ன மாணவருக்கோ அல்லது மாணவிக்கோ அவர்களை வந்து டார்கெட் பண்ணுறது, அவங்கள வந்து முழுக்க முழுக்க தனிமைப்படுத்தி அவர்களை ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவங்க அந்த பள்ளிக்கூடத்தை விட்டு போகிற அளவுக்கு எல்லா வேலையும் இப்போ சில பள்ளி நிர்வாகம் செய்யுது. அப்போ இதையெல்லாம் நீங்கள் சரி செய்யணும். மாணவர்கள் அவங்க வந்து பிஞ்சு குழந்தைங்க, அதுங்களுக்கு மனசில் நஞ்ச விதைக்கிறது போல சில ஆசிரியர்கள் பேசுகிறாங்க. சில தலைமை ஆசிரியர், நானே எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பள்ளிக்கூடங்கள்லாம் வந்து தலைமை ஆசிரியர் எப்படி பேசுகிறாங்க அப்படின்னா, மாணவிகள் படிக்கிறவங்களா இருந்தால் என்ன நீ ஒழுங்காக படிக்க மாட்டேங்கிற, எவன் கூட போகிற, எவன் கூட ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் ஃபோனு கையுமா திருற, நான் வெளில பார்க்கும்போது அப்படி நடந்துக்கிற இப்படி நடந்துக்கிற, இப்படி பல மாணவர்கள் முன்னாடி நிற்க வச்சு இந்த கேள்வியை கேட்குறாங்க. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நிறைய நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அதையெல்லாம் கண்காணிக்கிறதுக்கு தான் அரசாங்கம், பள்ளி கல்வித்துறைங்கிறது அதுக்காகத்தான் இருக்குது. பள்ளி கல்வித்துறை இதையெல்லாம் எடுத்து பார்க்கணும். மாணவர்களுக்கு அங்கே என்ன பிரச்சனை இருக்குது, மாணவர்களோட சுமூகமாக இருக்கிறார்களா, அவர்கள் கற்றலில் என்ன பிரச்சனை வருது, அவர்களுக்கு அடுத்த கட்டம் அதை எப்படி கற்றல் திறனை அதிகப்படுத்துறது, இதையெல்லாம் செய்ய வேண்டிய பள்ளி கல்வித்துறை அதை விட்டுட்டு நாங்கள் திமுக பக்கம் இருக்கிறோம், நாங்கள் அதிமுக பக்கம் இருக்கிறோம், நாங்கள் அந்த கட்சி பக்கம் இருக்கிறோம், இதுதான் பள்ளி கல்வித்துறையுடைய வேலையா? அப்போ இதை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு இந்த தனியார் பள்ளி, சிங்கம்புணரி பக்கத்தில் இருக்க இந்த பப்ளிக் ஸ்கூல் தனியார் பள்ளி, அந்த நிர்வாகத்தின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். உண்மையிலுமே அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு என்ன இழப்பீடோ அதை கொடுக்கணும். அந்த அவங்களுக்கு அந்த பையன் இறந்து போயிட்டான், இனிமேல் அவனுக்கு பையன் வரப்போறதில்லை. ஆனால் அவங்களுக்கு அந்த பையனுடைய இறப்புக்கு என்ன உண்மையான காரணம், யார் அதில் தவறு செஞ்சா அப்படிங்கிறதை கண்டுபிடித்து அவர்களுக்கு உரிய தண்டனையை பள்ளி கல்வித்துறை மூலமாக பெற்றுக் கொடுக்கணும். காவல்துறை இந்த வழக்கை ஒழுங்காக விசாரிக்கணும். யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் அமைச்சர் சொல்றாரு, அவர் சொல்றாரு, இவர் சொல்றாரு, எம்எல்ஏ சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச அவர் அதிகாரி சொல்றாங்க, அப்படி இல்லாமல் முறைப்படி இந்த விசாரணையை நடத்தி பாலமுருகன் அழகுமீனாள் அவர்களுடைய பையன் அஸ்விந்த் அவர்களுக்கு நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலியமா நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் இந்த மாநிலத்தின் முதலமைச்சர், தமிழ்நாடு காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற முதலமைச்சர் இதுலையாவது கொஞ்சம் ஒழுங்கா நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உரிய இழப்பீடை கொடுத்து அவர்களுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுங்க.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.